திரும்புவேன் போட்டியா? Welcome back to Jegavaishu Boutique. Fan போட்டு பார்த்தீங்க, இந்த ஃபேன் ஃபேன் ஆமாம், ஜெகா வைஷு பொட்டிக்
Jega Vaishu Boutique. அதான் ஆர்டர் வைஸ்ல நின்றுட்டு இருக்கேன்.
கரெக்டு தான். பார்த்தீங்கன்னா நான் எப்பவுமே நான் வந்து வீடியோ எடுக்கும்போது ஃபேன் போட மாட்டேன். இன்னைக்கு மைக் போட்டு சும்மா செக் பண்ணி பார்த்தேன், வாய்ஸ் கேட்குதா? கேட்குதுன்னா கீழே கமெண்ட்ல வந்து கேட்குதுக்கான்னு மட்டும் சொல்லிடுங்க, சரிங்களா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஓகே பார்த்தீங்கன்னா போன வீடியோவில் வந்து இதே சாரீ தான் போட்டிருந்தீங்க.
இந்த நான் போய் சொல்றேன், கேக்குதுமா அப்படி சொல்றேன்.
இந்த வீடியோவில் ஏன் இதே சாரீ போட்டிருக்கீங்கன்னு உங்க நீங்கள் கேட்கலாம். ஏன்னா ஒரே வீடியோ ஒரே நாள் எடுத்தால் அப்படி தான் இருக்கும். சரி, ரெண்டு வீடியோ ஒரே நாள் எடுத்தால் அப்படி தான் இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ மணி கரெக்டாக ஒரு ஏழு மணி கிட்ட ஆக போகுது. போன போன வாரம், அதாவது நேற்று போட்ட வீடியோவில், ஆமாம் நேற்று போட்ட வீடியோவில் இந்த சாரீ தான் போட்டிருப்பேன்.
ஆஹா, சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்.
ஏன்னா நீங்கள் குழப்பிக்க வேணாம், ஒரே இதான் போட்டேன். ஸோ இப்போ வந்திருக்க சாரீலாம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு இந்த சாரீக்கு எவ்வளோ பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ அந்த சாரீலாம் இப்போ பார்க்க போகிறோம்.
மாமா நான் கட் பண்றேன், நான் இருக்கேன், நான் எதுக்கு சொல்றேன், நான் சொல்றேன், நான்
ஓகே, கட் பண்ணு. பார்த்தீங்கன்னா இப்போ வந்த சாரீஸ்லாம் நீ ஒரு நிமிஷம் நீ நீ இப்போ கட் பண்ணிட்டே இரு. பார்த்தீங்கன்னா இந்த இந்த சாரீலாம் ஜெகாவைஷ் பொட்டிக்கு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது நான் கொண்டு வந்த சாரீ. இது வந்து கோமாதா சாரின்னு சொல்லுவோம். இதுக்கெல்லாம் எவ்வளோ நான், அதாவது இந்த சாரீ நான் ஒரு எட்டு ஒம்பது டைம் கட்டியிருப்பேன். வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி கட்டினாலும் பார்த்து பார்த்து துணியோட கட் பண்ணிடாத.
இல்லை இல்லை
வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி கட்டினாலும் இதோடைய பிரிண்ட் கொஞ்சம் கூட போக கிடையாது. இது வந்து ஒரு ஃபாயில் பிரிண்ட், சரிங்களா? ஃபாயில் பிரிண்ட்லாம் போயிருன்னு சொல்லுவாங்க. பட் ஃபாயில் பிரிண்ட்லாம் இது வந்து இந்த சாரியில் கொஞ்சம் கூட போகாது, சரிங்களா? இப்போ நம்ம கொண்டு வந்த சாரியும் சேம். இந்த சாரீக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா சீக்கிரம் ஃபோட்டோ எடுத்துட்டு WhatsApp வந்துருங்க, சரிங்களா? நான் ஒரு சின்ன ஒரு அப்டேட் மட்டும் கொடுத்துட்றேன். இப்போ நான் என்ன நம்பர் நான் ஷோ பண்ணுறனோ ப்ளீஸ் அந்த நம்பருக்கு WhatsAppல வாங்க. ஒரு அரைகுறை வேலை தான் செய்வியா நீ? ஆ, செஞ்சால் முழுமையாக செய்யாதுங்க, நம்ம நம்மளோட வேலையும் வந்து கெடுத்துட்டு போயிடுங்க. ஓகே, ஸோ இந்த சாரீ கோமாதான் சாரீ. எங்ககிட்ட அவ்வளோ என்கொயரி, அவ்வளோ சாரீ இதில் நான் மூவ் பண்ணியிருப்பேன். லாஸ்ட் டைம் வந்து எங்களால் கொண்டு வர முடியல. ஆனால் இப்போ என்னால் வந்து இந்த சாரீ எவ்வளோ ஹேண்ட் ஸ்டாக்லாம் நம்மளால் கொண்டு வர முடியும். ஆனால் இந்த சாரீ என்கிட்ட இப்போ முப்பது பீஸ் தான் வச்சுருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க சீக்கிரம் இந்த சாரீலாம் ஒன் ஒரு அதாவது ஷார்ட்ஸில் என்னால் நான் போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், சீக்கிரம் அள்ளிட்டு போயிடுவாங்க. ஸோ விலாகில் பார்க்குறவங்க சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. நான் க கீழே நம்பர் கொடுத்துருக்கேங்க, சீக்கிரம் ஆர்டர் பண்ணிவிடுங்க, சரிங்களா? ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துடுங்க. ப்ரைஸ்லாம் ரொம்ப ஆஃபர்டபுளாக தாங்க இருக்கும், சரிங்களா? நம்மளுடைய ப்ரைஸ் என்றைக்குமே வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ சீக்கிரம் வெயிட் பண்ணாமல் வந்துடுங்க. இந்த சாரீ தான், இது வந்து கோமாதா சாரின்னு சொல்லுவோம், சரிங்களா? Cow saree. இந்த சாரியில் வந்து இந்த இந்த ஒரு கலருக்கு மட்டுமே நிறையா பேர் வந்து வெயிட்டிங்கில் இருந்தீங்க. ஸோ இந்த சாரீ இப்போ நான் கொண்டு வந்துட்டேன். நெக்ஸ்ட் சாரீ பார்க்கணுமா? புஷ்பா சாரீ கொண்டு வந்திருக்கேன். இந்த சாரீக்கு நிறையா, அதாவது நான் போட்ட வீடியோவில் அதிக வியூஸ் கொடுத்து இந்த சாரீக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கல்ல. ஸோ இந்த சாரீ கொண்டு வந்தாச்சு.
செம்ம சூப்பர்பான saree நம்மளுடைய ராஸ்மிகா சிஸ்டரோடைய, அதாவது ராஸ்மிகா மேமோட, அவங்க சிஸ்டர்னு சொல்லிட்டேன், அவங்களுடைய saree நான் லாஸ்ட் டைம் வந்து ஒரு சிங்கிள் ப்ளீட்டில் வந்து கட்டியிருப்பேன். இந்த சாரீக்கு அவ்வளோ ஒரு என்கொயரி எனக்கு வந்துருச்சு. சரிங்களா? வெயிட் பண்ணாமல் சீக்கிரம் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது ஒரு செம்ம சாரீங்க. இந்த saree ஒரு கோல்டு அண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டு உங்களுக்கு வந்து ஆனியன் பிங்க்கில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த saree நான் நைட்டில் நான் வியூ பண்ணியிருந்தேன். நான் கீழே கூட நான் மென்ஷன் பண்ணுறேன். அந்த அதோடைய அப்படியே மின்னு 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 இந்த saree. So இந்த saree நம்மக்கிட்ட இப்போ இருக்குது. சீக்கிரம் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? வெயிட் பண்ணாதீங்க. இதை நான் ஓப்பன் பண்ண மாட்டேன், ஏன்னா ஆல்ரெடி நாளைக்கு நான் நாளைக்கு கூட நான் வந்து வேர் பண்ணி கூட உங்களுக்கு நான் ஷோ பண்ணி காட்டுறேன். சரிங்களா? ஸோ இந்த சாரீக்கெலாம் நிறையா பேர், அதாவது இந்த சாரியில் வந்து அவங்க டபுள் கலர்லாம் கேட்டிங்கன்னா ஆமாம், உங்களுக்கு ஒரு ஆனியன் பிங்க் அண்ட் உங்களுக்கு வந்து ஒரு கோல்டு ஜரி அண்ட் உங்களுக்கு ஒரு டபுள் ட்ரிபிள் கலரில் இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இதான் ப்ளவுஸ், சேம் ரன்னிங் ப்ளவுஸ் தான். சரிங்களா? இதில் வந்து கலர்ஸ்லாம் கிடையாது, ஒரே சேமாக தான் இருக்கும். ஒரு மீட்டர் கொடுத்துருக்காங்க. தாராளமாக நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி போடலாம். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து பே பேக் சைடு இப்படி தான் இருக்கும், ப்ளைனாக இருக்கும். ஸோ சீக்கிரம் வெயிட் பண்ணாமல் சீக்கிரம் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த சாரியும் வெறும் முப்பது முப்பது பீஸ் தான் போட்டிருக்கேன். இதுக்கும் வெயிட் பண்ணாமல் சீக்கிரம் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நான் நம்பர் கீழே கொடுத்துட்டே இருக்கேன், நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். நம்பர் நான் கொடுத்துருக்கேன், சீக்கிரம் அந்த நம்பருக்கு மட்டும் வாங்க ப்ளீஸ். நெக்ஸ்ட் சாரீக்கும் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட வந்து இன்னுமே என்கொயரி போயிட்டே இருக்கு. ஆனியன் பிங்க் இந்த ஒரு சாரீக்கு வந்து எங்ககிட்ட அவ்வளோ என்கொயரி இன்னும் இன்ன வரைக்குமே நல்லா போயிட்டு இருக்குதுன்னா, இதோடைய அதாவது ஆன்லைன் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் அதுக்கு மேலேயுமே கொடுத்துட்ருக்காங்க. ஏன் சேம் எங்கள் சிஸ்டரே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ப்ரைஸ் கொடுத்து வாங்கியிருக்காங்க. இப்போ நம்ம இந்த saree வந்து நாளே நான் ப்ரைஸ் போட்டிருப்பேன். ஆனால் இந்த saree ரொம்ப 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 இப்போ டிமாண்ட் ஆயிடுச்சு. ஸோ வெயிட் பண்ணாதீங்க. நான் ப்ரைஸ்லாம் கீழே மென்ஷன் பண்ணுறேன். நம்பர் நான் ஷோ பண்ணிகிட்ருக்கேன் பார்த்தீங்களா, இந்த நம்பருக்கு மட்டும் ப்ளீஸ் காண்டாக்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு சொல்கிறேன், நம்பர் மாற்றி போகாதீங்க. இந்த நம்பருக்கு மட்டும் ப்ளீஸ் வாங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஏன்னா புது புது கலெக்ஷன்ஸ்லாம் இப்போ நம்பர் மாற்றி கொடுத்துட்ருக்கேன். ஸோ ஒன்ஸ் புரிஞ்சுக்கோங்க. ப்ரைஸ் நான் ரொம்ப அஃபர்டபுளாக தான் இருக்கும். சரிங்களா? சீக்கிரம் WhatsApp வாங்க. முப்பது பீஸ் தான் வச்சுருக்கேன், வெறும் முப்பது முப்பது பீஸ் தான் வச்சுருக்கேன். சீக்கிரம் வந்து உங்களோட ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதோட ப்ரைஸ் ரொம்ப லோவாக தான் இருக்கும். சரிங்களா? ரொம்ப அஃபர்டபுளாக தான் இருக்கும். அப்பயே நீ சொல்ல மாட்டேன்னு நீங்கள் கேட்கலாம். கீழே மென்ஷன் பண்ணியிருக்கேன், கீழே நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஓகே. இது வந்து நல்ல ஒரு Space silk saree. இது வந்து ஒரு ஆனியன் பிங்க்கு அண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோல்டு ஜரியில் கொடுத்துருக்காங்க. தூங்கக்கூடாது இது. இது
தூங்கல.
ம் இது வந்து ஒரு ஆனியன் பிங்க்குங்க. ஆனியன் பிங்க்கில் நான் எந்த ஃபில்டருமே போடல. இது ஒரு ஆனியன் பிங்க் அண்ட் வந்து கோல்டு ஜரியில் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதுதான் ரன்னிங் ப்ளவுஸ் கொடுத்துருவாங்க. இது வந்து கலர்ஸ் மாற்றிலாம் இருக்காதுங்க. சிங்கிள், அதாவது சேம் இப்படியே தான் இருக்கும். சரிங்களா? என்னுடைய ஃபோட்டோ நான் வந்து கீழே நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். என்னுடைய ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் சைடில் கொடுத்துருப்பேன். ஸோ ஸோ சாரீ வந்து இப்படி தான் இருக்கும். இது வந்து ராஸ்மிகாவோட இன்ஸ்பிரேஷன் சாரின்னு சொன்னாங்க. இது புஷ்பா டூ சாரீஸ். இவங்க ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருப்பாங்க போல இருக்குது, அந்த ஆடியோ லான்ச்சுக்கு. அதை எடுத்து போட்டு புஷ்பா புஷ்பா சாரீ டூன்னு வந்துருச்சு. ஸோ இந்த சாரீக்கு வெயிட் பண்ணுறவங்களும் சீக்கிரம் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கோமாதா. கோமாதா எங்கள் குலமாதா, எங்களுடைய ரொம்ப ஒரு ஃபேவரட்டான சாரீ. அதாவது எல்லாருக்குமே, எனக்குமே சொல்ல போனால் நான் இடையில கூட இந்த சாரீ கட்டணும்னு நினச்சி எடுத்து வச்சேன். ஆனால் நான் கட்டினா அப்போ என்கிட்ட சாரீ இல்லை. நான் எந்த சாரீ கட்டணும் ரவுண்டு போட்டு இந்த சாரீக்குன்னு கேட்டு கேட்டு வந்துடுவீங்க இல்லையா? ஆனால் அப்போ என்கிட்ட அந்த சாரீ இல்லை. ஏன் இவ்வளோ தைரியமாக இப்போ இந்த சாரீ நான் கட்டிக்கிறேன்னா இப்போ என்கிட்ட இருக்குது முப்பது முப்பது ஆனால் முப்பது பீஸ் தான் போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் ஆர்டர் பண்ணுறதை வச்சு தான் நான் திரும்பி நான் ஆர்டர் போட போகிறேன். சரிங்களா? இது வந்து ஒரு கோமாதான் சாரின்னு சொல்லலாம். இப்போ நான் எப்படி நான் அதாவது இது நான் ஒரு எட்டு டைம் துவைச்சிருப்பேங்க. எட்டு டைமுக்கு மேலே துவைச்சிருப்பேன். இது வந்து ஒரு ஃபாயில் பிரிண்ட் தான். பட் இது வந்து பிரிண்ட் எதுவுமே போகவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. சரிங்களா? நீங்கள் நம்பி வாங்கலாம். ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இப்படி இப்படி தான் கொடுத்துட்றாங்க. சேம் வந்து இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு எப்படி ஸ்டிச் பண்ணணுமோ அப்படி பண்ணிக்கோங்க. சரிங்களா? இது வந்து பிளெயினாக தான் இருக்கும், குத்தாது, எரியா எரியாது, சேம் நல்லா இருக்கும். இந்த சாரியோட லுக் இப்படி தான் இருக்கும். ஃபுல்லாக உங்களுக்கு சாரீ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து கோமா தான் இருப்பாங்க. சரிங்களா? உங்களுக்கு வந்து பார்ட்ரு பார்த்தீங்கன்னா சேம் இப்படி தான் இருக்கும். பார்ட்ரு உங்களுக்கு முந்தி, உங்களுக்கு இந்த பல்லு சேம் இப்படி தான் இருக்கும். சிங்கிளாக எடுத்து கட்டுங்க. இந்த சாரி இந்த மாதிரி கொஞ்சம் குட்டி எடுத்து கட்டுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். சரி, மடிப்பு உங்களுக்கு நல்லாவே நிற்கும். ஸோ இந்த சாரியோட ப்ரைஸ்லாம் நான் கீழே மென்ஷன் பண்ணுறேன். நான் கொடுத்துருக்க நம்பருக்கு மட்டும் நீங்கள் வாட்ஸ்அப் வந்துருங்க. Thank you so much.